நல்வரவு. இன்னைக்கு நாம நீங்க பகிர்ந்துகிட்ட சில சிந்தனைகளை வச்சு கொஞ்சம் ஆழமா பேச போறோம். உனக்கானது உன்னை தேடி வரும். இந்த ஒரு வரி, இத சுத்தி நிறைய கேள்விகள் இருக்கு, நம்பிக்கைகளும் இருக்கு இல்லையா? சில நேரம் பாருங்க, நம்ம எவ்ளோ துரத்துனாலும் சில விஷயம் கை நழுவி போகுது. ஆனா எதிர்பார்க்கவே செய்யாத சில நல்ல விஷயங்கள் திடீர்னு நம்ம வாசலுக்கு வந்து நிக்கும். இது எப்படி நடக்குது? சும்மா அதிர்ஷ்டமா, இல்ல இதுக்கு பின்னாட வேற ஏதாச்சும் தத்துவம் இருக்கா? இந்த பதிவுல நீங்க கொடுத்த குறிப்புகள், சில கட்டுரைகள், யோசனைகள் எல்லாம் இருக்குல்ல, அத வச்சு பிரபஞ்சத்தோட திட்டம், விதி, நேரம், அப்புறம் இதுல நம்மளோட பங்கு என்ன, இத பத்தி எல்லாம் கொஞ்சம் விரிவாக பேச போறோம். இதோட நோக்கம் என்னன்னா, இந்த சிந்தனைகளை பார்க்கணும், எல்லா பக்கத்துல இருந்தும் உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கணும். அதுதான். குறிப்பா நீங்க சொன்ன அந்த வரி, உனக்கானது தப்பாது, பிரபஞ்சம் எழுதி வைத்ததை யாராலும் நிறுத்த முடியாது. இதுக்கு உண்மையா என்ன அர்த்தம்? நம்ம வாழ்க்கையோட இது எப்படி பொருந்துது? இது எல்லாம் யோசிக்கணும். இந்த விஷயங்களை இன்னும் ஆழமா அலச நம்ம கூட நிபுணரும் இருக்காரு.
வணக்கம். இது நிஜமாவே ரொம்ப யோசிக்க வைக்கிற ஒரு தலைப்புங்க. நம்ம கண்ட்ரோலுக்கு மீறி சில பெரிய சக்திகள் நம்ம வாழ்க்கையில வேலை செய்யுதா? அப்படி செஞ்சா அப்போ நம்மளோட முயற்சி, நம்ம எடுக்கிற முடிவுகள், இதுக்கெல்லாம் என்ன மதிப்பு இருக்கு? இந்த கேள்விகள் பல வருஷமா மனுஷங்களை குழப்பிக்கிட்டும் இருக்கு, வழிகாட்டிக்கிட்டும் இருக்கு. நீங்க ஷேர் பண்ண அந்த ஆதாரங்கள்ல இருக்கிற முக்கியமான கருத்துக்களை எடுத்து அது ஒன்னோடு ஒன்னு எப்படி கனெக்ட் ஆகுது, சில சமயம் எப்படி அது முரண்படுது, இதெல்லாம் பார்க்கலாம். ஒரு தத்துவ பயணம் மாதிரி தான் இது.
ரொம்ப சரி. அப்போ மொத கருத்துக்கு வருவோம். நீங்க அனுப்பின ஒரு குறிப்பில வாழ்க்கைங்கிறது ஓரளவுக்கு முன்னாடியே தீர்மானிச்ச ஒரு பாதை மாதிரி போகுதுங்கிற யோசனை இருந்துச்சு. அதாவது சில விஷயங்கள் நடக்கணும்னு இருந்தா அது நடந்தே தீரும். நீங்க சொன்ன மாதிரி பல வருஷமா ட்ரை பண்ணியும் கிடைக்காத ஒரு வாய்ப்பு, கவனம் வேற பக்கம் போனதும் தானா தேடி வந்துச்சு. இத தற்செயல்னு சொல்லிடலாமா, இல்ல இதுதான் இந்த பிரபஞ்ச திட்டம்னு சொல்றோமே அதோட வெளிப்பாடா?
ஆமா, அந்த அனுபவம் இந்த கருத்தை நல்லா விளக்குது. இந்த திட்டம் அப்படிங்கிறத ரொம்ப, எப்படி சொல்றது, ரொம்ப கடுமையான மாத்தவே முடியாத ஒன்னா பார்க்க வேண்டியதில்லை. அதுக்கு பதிலா நீங்க அனுப்புன இன்னொரு கட்டுரையில சொன்ன மாதிரி இது ஒரு நதி ஓடுற மாதிரி. நதி அதோட பாதையில போகுது. ஆனா வழியில பாறைகளை சுத்தி போகலாம், சில இடத்துல வேகம் கம்மியாகலாம், சில இடத்துல வேகமா போகலாம், இல்லையா? அது மாதிரி வாழ்க்கையோட ஒட்டுமொத்த திசை ஒருவேளை ஃபிக்ஸ் ஆயிருக்கலாம். ஆனா அந்த பயணத்துல நம்ம சந்திக்கிற அனுபவங்கள், நல்லது கெட்டது, சவால்கள் எல்லாமே நம்மளை வளர்க்கறதுக்கும் பக்குவப்படுத்துறதுக்கும் தேவையானதுங்கிற ஒரு கருத்து இருக்கு. அந்த அனுபவங்கள் தான் நம்மள அடுத்த ஸ்டேஜுக்கு தயார்படுத்துது.
ஓ, அப்படி என்றால் இந்த திட்டம்ங்கிறது நம்ம வளர்ச்சிக்கு உதவுற ஒரு கருவின்னு சொல்லலாமா? அது நம்மள சோதிக்கிறதுக்கும் நமக்கு தேவையான பாடங்களை கத்துக் கொடுக்கறதுக்கும் அப்படி டிசைன் பண்ணப்பட்டதா? ஏன்னா சில சமயம் வர்ற கஷ்டங்கள் இது ஏன் எனக்கு மட்டும் இப்படி நடக்குது அப்படின்னு ஒரு கேள்வி வருதே.
நிச்சயமா அந்த ஆதங்கம் புரியுது.
ஆனா இந்த தத்துவ பார்வைப்படி பாத்தீங்கன்னா அந்த சவால்கள் கூட திட்டத்தோட ஒரு பகுதி தான். நீங்க ஷேர் பண்ண ஒரு மேற்கோள்ல இருந்துச்சுல்ல, கடினமான பாதைகள் தான் பெரும்பாலும் அழகான இடங்களுக்கு கூட்டிட்டு போவோம் அப்படின்னு. அந்த பார்வைப்படி பார்த்தா சவால்கள் நம்மளோட உள்மனசோட வலிமையை வெளிக்கொண்டு வரவும் நாம யாருங்கிறத நமக்கே உணர்த்தவும் உதவுது. இது ஒருத்தரோட ஆன்மீக இல்ல மன வளர்ச்சிக்கு தேவையான ஒரு உராய்வு மாதிரி. ஃப்ரிக்ஷன். அந்த உராய்வு இல்லாம பளபளப்பு வராதில்ல, அது மாதிரி.
இது அடுத்த கட்டத்துக்கு கூட்டிட்டு போகுது. பிரபஞ்சத்தோட நேரம் அல்லது காஸ்மிக் டைமிங்னு சொல்றோம்ல, அது இது என்ன ரொம்ப கவர்ந்த ஒரு ஏரியா. நீங்க குறிப்பிட்ட அந்த வரிய மறுபடியும் சொல்றேன், நான் உனக்கு தராம இருக்கல, தர நேரம் இன்னும் வரல. நாம் எல்லாருமே சில சமயங்கள்ல ரொம்ப அவசரப்படுறோம் இல்லையா? குறிப்பா இந்த வேகமான உலகத்துல எல்லாம் உடனடியா நடக்கணும்னு எதிர்பார்க்கறோம். ஆனா இந்த கருத்து பொறுமையோட அவசியத்தை சொல்லுது.
ஆம், அந்த வரி ரொம்ப ஆழமானது. நேரங்கிறது நம்ம கட்டுப்பாட்டுல இல்லைங்கிறத ஞாபகப்படுத்துது. நீங்க குறிப்பிட்ட ஒரு சிந்தனையில சரியான நேரத்துல கிடைக்கிற ஒரு சின்ன விஷயம் கூட தவறான நேரத்துல கிடைக்கிற பெரிய விஷயத்தை விட மேலானது அப்படின்னு இருந்துச்சு. இது எதை காட்டுதுன்னா, ஒரு விஷயம் நமக்கு கிடைக்க லேட் ஆகுதுன்னா அது கிடைக்காதுன்னு அர்த்தம் இல்ல. ஒருவேளை அதை வாங்கிக்கிற சரியான மனநிலையில நாம இல்லாம இருக்கலாம், இல்ல அதை சரியா ஹேண்டில் பண்ற பக்குவம் இன்னும் வரல, இல்ல அந்த வாய்ப்புக்கான சூழல் இன்னும் சரியா அமையல, இப்படி கூட இருக்கலாம். தாமதங்கிறது மறுப்பில்ல, அது ஒரு தயாரிப்புக்கான இடைவெளி.
ஆனா இந்த காத்திருப்பு இருக்குல்ல, அது சில சமயம் ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்குதே, நம்பிக்கையை போக்கிடுதே. அந்த மாதிரி சமயங்கள்ல இந்த பிரபஞ்சத்தோட நேரம் மேல எப்படி நம்பிக்கை வைக்கிறது?
இது ஒரு முக்கியமான கேள்வி. இங்கதான் அந்த நம்பிக்கையோட உண்மையான அர்த்தமே டெஸ்ட் பண்ணப்படுது. உங்க குறிப்புகள்ல ஒண்ணு இருந்துச்சு, நம்பிக்கைங்கிறது இருட்டில் இருக்கும்போது வெளிச்சம் வரும்னு நம்புறது மட்டும் இல்ல, வெளிச்சம் வர்ற வரைக்கும் அந்த இருட்டிலேயே அமைதியா இருக்க கத்துக்கிறது அப்படின்னு. அந்த அமைதி எப்படி வரும்? ஒரு விஷயம் நடக்கலன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு, ஒருவேளை நமக்கு புரியாத ஒரு பெரிய நன்மை அதுல இருக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்தை வளர்த்துக்கிறது மூலமா வரலாம். இது கஷ்டமான சூழ்நிலைகள்ல ஒருவித மன சமநிலையை கொடுக்கும். காத்திருப்புங்கிறது சும்மா இருக்கிறது இல்ல, அது மனசளவுல தயாராகிறது, பக்குவப்படுறது. ஒரு விதை முளைக்க எப்படி சரியான நேரம் வேணுமோ அது மாதிரி தான்.
சரி, இப்போ நாம இந்த கருத்தோட மையப்புள்ளிக்கு வருவோம். உனக்கானது உன்னை தேடி வரும். நீங்க பகிர்ந்த ஆதாரங்கள்ல இது ரொம்ப அழுத்தமா சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு விதிப்படி சேர வேண்டியது அது பொருளா இருக்கலாம், ஒரு உறவா இருக்கலாம், இல்ல ஒரு வேலையா இருக்கலாம். அதை யாராலையும் தடுக்க முடியாது. வேணும்னா அதை நீங்க அடையிற வழி மாறலாம், கொஞ்சம் லேட் ஆகலாம், ஆனா கடைசியில அது உங்களை வந்து சேர்றது உறுதி அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நம்பிக்கை தர ஆறுதல் ஒரு பக்கம். ஆனா இது கொஞ்சம்
செயலற்ற நிலைக்கு கொண்டு போயிடாதா?
மிக சரியான கேள்வி. இதுதான் அந்த தத்துவத்திலேயே கொஞ்சம் சிக்கலான பகுதி. ஒரு பக்கம் பார்த்தா எல்லாம் ஏற்கனவே தீர்மானிச்சாச்சு, எனக்கானது என்னை தேடி வருங்கிற நம்பிக்கை. குறிப்பா தோல்வி, ஏமாற்றம் எல்லாம் வர்றப்ப ஒரு பெரிய மன அமைதியையும் ஒரு பாதுகாப்பு உணர்வையும் கொடுக்கும் இல்லையா? பிரபஞ்சம் எனக்காக எதையோ வச்சிருக்கு அப்படிங்கிற எண்ணம் கவலையை குறைக்கும். ஆனா இன்னொரு பக்கம் நீங்க சொன்ன மாதிரி இது நான் ஏன் முயற்சி செய்யணும் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மையை உருவாக்கிடுமோங்கிற ஆபத்தும் இருக்கு. உங்க ஆதாரங்கள்ல இந்த கேள்வி இருந்துச்சு இல்லையா? ஒரு கட்டுரை இதை நேரடியாவே பேசியிருந்துச்சு.
ஆமா, அதுல தெளிவாவே அப்படியானால் நான் எந்த முயற்சியும் செய்யக்கூடாதா அப்படின்னு கேட்டா அது முற்றிலும் தவறு அப்படின்னு பதில் சொல்லியிருந்தாங்க. வெறும் நம்பிக்கையை மட்டும் வச்சுக்கிட்டு எந்த முயற்சியும் செய்யாம இருக்கிறது சோம்பேறித்தனம். அது இந்த தத்துவத்தோட நோக்கம் இல்லைன்னு அதுல இருந்துச்சு. அப்போ முயற்சிக்கும் இந்த விதி அல்லது பிரபஞ்ச திட்டத்துக்கும் என்ன தொடர்பு?
இங்க தான் அந்த சமநிலை வருது, பேலன்ஸ். உங்க ஆதாரங்கள் சொல்ற மாதிரி நம்ம முயற்சி ரொம்ப ரொம்ப அவசியம். நம்ம குறிக்கோள்களை நோக்கி நாம உழைக்கணும், திட்டமிடணும், செயல்படணும். ஆனா அந்த முயற்சியோட முடிவுகள் எப்போ எப்படி வருங்கிறத பிரபஞ்சத்தோட நேரத்துக்கும் அதோட பெரிய திட்டத்துக்கும் விட்டுடணும். இத ஒரு விவசாயியோட உழைப்போட ஒப்பிடலாம். ஒரு விவசாயி நிலத்தை உழுது, விதைச்சு, தண்ணி பாய்ச்சி, களை எடுத்து தன்னோட முழு முயற்சியும் போடுறான். ஆனா மழை எப்போ பெய்யும், விளைச்சல் எப்படி இருக்குங்கிறது அவன் கட்டுப்பாட்டுல முழுசா இல்ல. அவன் கடமையை செய்யறான், பலனை இயற்கையோட கையில விடுறான். அதுபோல நாம நம்ம முயற்சியை செய்யணும். ஆனா முடிவுகள் மேல இருக்கிற பற்றுதல், அது எப்போ கிடைக்கணுங்கிற பிடிவாதம், இதையெல்லாம் கொஞ்சம் தளர்த்திக்கணும்.
இது நல்லா புரியுது. அதாவது செயல்பாடு முக்கியம், ஆனா பலன்ல பற்று வைக்க கூடாது. இந்த நம்பிக்கை பயத்தோடு செயல்படுறவங்களுக்கும் நம்பிக்கையோடு செயல்படுறவங்களுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை உருவாக்குதுன்னு ஒரு குறிப்புல படிச்சேன். நம்பிக்கை இல்லாதவங்க பதட்டத்தோட சந்தேகத்தோட ஒவ்வொரு அடியும் எடுத்து வைப்பாங்க. ஆனா நம்பிக்கை இருக்கிறவங்க தம் முயற்சியை செஞ்ச பின்னாடி அமைதியா தயாரா காத்திருப்பாங்க. இது உண்மையா?
ஆமா, சைக்கலாஜிக்கலாவும் இது உண்மைதான். ரிசல்ட் மேல இருக்கிற அதீத கவலை, அந்த ஆன்சைட்டி நம்ம செயல்பாட்டையே பாதிக்கும். ஆனா நான் என் பெஸ்ட் கொடுத்துட்டேன், இனி சரியான நேரத்துல நடக்க வேண்டியது நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை மன அழுத்தத்தை குறைச்சு நம்மளை இன்னும் தெளிவா யோசிக்க வைக்கும், அடுத்த வாய்ப்புகளுக்கு தயாரா இருக்க வைக்கும். இங்க காத்திருப்புங்கிறது சோம்பேறித்தனமான காத்திருப்பு இல்ல, அது ஒரு விழிப்புணர்வோட இருக்கிற தயாரான நிலை. வாய்ப்பு வரும்போது அது கெட்டியா புடிச்சுக்கிறதுக்கான தயார் நிலை.
இது நம்மள கடைசி அதே சமயம் ரொம்ப முக்கியமான பகுதிக்கு கொண்டு போகுது. தன்னை தயார்படுத்திக்கிறது. உனக்கானது உன்னை தேடி வரும், சரிதான். ஆனா அது வரும்போது அதை வாங்கிக்கிற தகுதியும் பக்குவமும் நம்ம கிட்ட இருக்கா? நீங்க ஷேர் பண்ண ஒரு கட்டுரையில வாய்ப்பு கதவை தட்டும்போது நீங்க வீட்ல இருக்கணும் அப்படின்னு ஒரு வரி இருந்துச்சு. அது மாதிரி வாய்ப்பு வரும்போது அதை வரவேற்று அதை சரியா பயன்படுத்திக்கிற நிலையில நாம இருக்கணும் இல்லையா?
மிக சரியா சொன்னீங்க. இதுதான் விதிக்கும் சுய முயற்சிக்கும் நடுவுல இருக்கிற பாலமா அமையுது.
பிரபஞ்சம் இல்ல விதி ஒரு வாய்ப்பை நம்ம வாசலுக்கு கொண்டு வரலாம். ஆனா அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிற திறன், அறிவு, மனப்பக்குவம் நம்மகிட்ட இல்லைன்னா அது வந்தும் பிரயோஜனம் இல்லாம போயிடும். ஒருவேளை பிரபஞ்சம் சில விஷயங்களை தாமதப்படுத்துறதுக்கு காரணமே நாம அந்த வாய்ப்புக்கு தகுதியானவங்களை மாறணுங்கிறதுக்காக இருக்கலாம். நீங்க சொன்ன மாதிரி உங்களை நீங்க தொடர்ந்து வளர்த்துக்கணும். புதுசா திறமைகளை கத்துக்கிறது, மனசை செம்மப்படுத்துறது, அனுபவங்கள்ல இருந்து பாடம் கத்துக்கிறதுன்னு.
அப்படி என்றால் இந்த காத்திருப்பு காலம் இருக்குல்ல, அத ஒரு தயாரிப்பு காலம் அப்படின்னு பார்க்கணும், சரிதானே? அது சும்மா இருக்கிற நிலை இல்ல, அது நம்மள நாமே வளர்த்துக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு. எனக்கு ஒரு கேள்வி வருது, நாம எப்போ தயாரா இருக்கோம் அப்படிங்கறத எப்படி தெரிஞ்சுக்கிறது?
அது ஒரு நுட்பமான கேள்வி. பெரும்பாலும் நாம முழுசா தயாராயிட்டோம்னு ஃபீல் பண்றதுக்கு முன்னாடியே வாய்ப்புகள் வந்துரும். ஆனா தொடர்ச்சியா நம்மள நாமளே சுய ஆய்வு செய்யறது, கத்துக்கிறது, முன்னாடி செஞ்ச தவறுகள்லேருந்து பாடம் கத்துக்கிறது, இதெல்லாம் நம்மள ஓரளவுக்கு தயார்படுத்தும். நீங்க பகிர்ந்த ஒரு குறிப்புல தன்னை அறிந்தவன் தனக்கானதை தவறவிட மாட்டான் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து இருந்துச்சு. நம்மளோட பலம் என்ன, பலவீனம் என்ன, நாம எதை நோக்கி போறோங்கிறதுல ஒரு தெளிவு இருந்தா வர்ற வாய்ப்பு நமக்கானதா இல்லையான்னு நம்மால ஓரளவுக்கு உணர முடியும். அப்புறம் அந்த தயாரிப்புங்கிறது வெறும் ஸ்கில் சம்பந்தப்பட்டது மட்டும் இல்ல, அது மனநிலை சம்பந்தப்பட்டதும் கூட. பொறுமை, நெகிழ்வுத்தன்மை, அதாவது ரெசிலியன்ஸ், நன்றி உணர்வு, இந்த மாதிரி குணங்களை வளர்த்துக்கிறதும் இந்த தயாரிப்போட ஒரு பகுதி தான்.
ஆஹா, மொத்தமா பார்த்தா நீங்க பகிர்ந்த இந்த சிந்தனைகள் எல்லாம் ஒரு அழகான சமநிலைய சொல்ற மாதிரி இருக்கு. வாழ்க்கைங்கிறது ஒரு பெரிய ஒரு பிரபஞ்ச நடனம் மாதிரி தோணுது. அதுல நமக்காக சில விஷயங்கள் நிச்சயிக்கப்பட்டிருக்கலாம். அது சரியான நேரத்துல நம்மள வந்து சேருங்கிற நம்பிக்கை நமக்கு மன அமைதியை கொடுக்கும். ஆனா அதே நேரத்துல நம்ம சும்மா இருக்க கூடாது. நம்ம பங்குக்கு முயற்சி செய்யணும், உழைக்கணும். ரொம்ப முக்கியமா வர்ற வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிற மாதிரி நம்மள நாம தொடர்ந்து தயார்படுத்திக்கிட்டே இருக்கணும். தாமதங்கள் தடைகள் இல்ல, அவை நம்மள நாமளே செதுக்கிக்கிற பட்டறைகள் மாதிரி.
இப்போ இந்த உரையாடலோட இறுதியில உங்களுக்கான ஒரு சிந்தனை. இந்த நம்பிக்கைய உனக்கானது உன்னை தேடி வரும்ங்கிற கருத்தை உங்க வாழ்க்கையில எந்த அளவுக்கு நீங்க உள்வாங்கிக்கிறீங்க? இது உங்களுக்கு ஆறுதலையும் அமைதியையும் தருதா, இல்ல சில சமயம் உங்களை செயலற்றவரா உணர வைக்குதா? உங்க வாழ்க்கையோட எந்த பகுதிகளில் நிகழ்வுகளோட போக்க உங்களால கட்டுப்படுத்த முடியும்னு உறுதியா நம்புறீங்க? எந்த பகுதிகளில் பிரபஞ்சத்தோட இல்ல விதியோட கையில விட்டுடுறீங்க? இந்த விதிக்கும் சுய முயற்சிக்கும் நடுவுல இருக்கிற அந்த நுட்பமான நடனம், அந்த இழுபறி, இதை உங்க சொந்த அனுபவத்துல எப்படி உணர்றீங்க?
இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
நீங்க பகிர்ந்த ஆதாரங்கள்ல இருந்த கடைசி வரி ஒண்ணு மறுபடியும் ஞாபகப்படுத்தி முடிக்கலாம். நீயே உன்னுடைய பிரபஞ்சம், அதில் எழுதப்பட்டதை யாராலும் அழிக்க முடியாது. ஒருவேளை அந்த எழுதப்பட்டதுங்கிறது வெளியில இருந்து நம்ம மேல திணிக்கப்பட்ட விதிங்கிறத விட நமக்குள்ளேயே இருக்கிற உள்ளார்ந்த ஆற்றல், நம்ம சாத்திய கூறுகள், அதோட வெளிப்பாடா இருக்கலாம். இந்த ஆழமான சிந்தனைகளோட இன்னைக்கு நாம இதை நிறைவு செய்றோம். இது உங்களோட மேலும் பல சிந்தனைகளுக்கு ஒரு தூண்டுதலா இருக்கும்னு நம்புறோம். அடுத்த முறை சந்திக்கிற வரைக்கும் தொடர்ந்து ஆராய்ந்து சிந்திச்சுக்கிட்டே இருங்க.